அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கக்கூடிய இந்த சூழலில் யார் பதவி அமைக்க போவது என்று எல்லாரும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த சூழலில் ஒரு சந்தோஷமான செய்தி, அதே சமயத்தில் ஒரு சங்கடமான செய்தி. சங்கிகளுக்கு சங்கில் ஏறி மிதிக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு விழுந்த அடி இன்றைக்கு அனைவருக்கும் முன் உதாரணமாக இருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, என்ன ஒரு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி சங்கிகளுக்கு சங்கடமான செய்தி, இந்த இந்த நாட்டுல இப்படி பேசுனீங்கன்னா நீங்க ஆட்சி அமைக்கவே முடியாது என்பதற்கு இது சரியான சம்மட்டி அடி கொடுக்கக்கூடிய ஒரு உதாரணம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, நீங்க வைரலாக பார்த்திருப்பீங்க, அம்பு விடக்கூடிய ஒரு பாஜக வேட்பாளர் அவங்கள அந்த அங்க உள்ள அவங்க தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்காக பள்ளிவாசலை நோக்கி அம்பு விடுவதும், அதே போன்று அங்க தர்கால போய் கையேந்தி கும்பிட்டு பாத்தியா ஓதுவதும் ஓட்டுக்காக வாக்குக்காக. அந்த பெண் யார் அப்படின்னாக்கா, அந்த மாதவிங்கிற அந்த மூதேவி தோத்து போயிருச்சு. ஏன்னா இதை காட்டித்தான் நம்ம வாக்குகளை வாங்கணும், முஸ்லிம் வெறுப்பை விதைச்சு இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்மத்தை விதைத்துத்தான் வாக்குகளை வாங்க வேண்டும் என்ற அந்த பெண்மணியினுடைய அந்த பேச்சினுடைய விளைவு நாளைக்கு பேச மாட்டாங்கல்ல. அப்ப அந்த ஒரு விஷயம். அதே போன்று இன்னொரு பெண்மணியும் தோத்து போயிருக்கு. என்ன அப்படின்னாக்க, இங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லவில்லை என்று சொன்னால் நீங்க எல்லாம் பாகிஸ்தானுக்கு போங்க என்று சொன்ன ஒரு பொம்பளை, அந்த பொம்பளையும் தோத்து போச்சு. அந்த பொம்பளை பேர் என்னன்னா நவ்னீத் ராணா. நவ்னீத் ராணாவும் தோல்வி. அதே மாதிரி இன்னொரு பொம்பளை, அது என்ன அப்படின்னாக்க, அதுவும் இப்படித்தான் வன்மத்தை விதைக்கக்கூடிய வகையில ரிமோட் கண்ட்ரோல் மூலம் தான் தமிழ்நாட்டை சேர்ந்தவருடைய சேர்ந்தவர் அந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்குறதுனாலதான் இங்க உள்ள வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறது என்று சொன்ன ராணி, அந்த பொண்ணும் வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த பொம்பளையும் தோல்வி அடைஞ்சிருச்சு. அப்ப எப்படியெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய நீங்க செஞ்சதை சொல்லி, நாங்கள் மக்களுக்கு என்ன செய்தோம் என்பதை சொல்லி ஓட்டு கேட்காம முஸ்லிம் வெறுப்பை விதைச்சு மத வெறிய தூண்டி இப்படி ஓட்டு கேட்டதினுடைய விளைவு இன்றைக்கு பாஜக என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், இந்த பொம்பளைய மூணு பொம்பளையிலும் என்ன ஆயிடுச்சுனாக்க தோல்வி அடைந்து விட்டார்கள். இன்னொரு நமக்கு ஹாப்பியான செய்தி அப்படின்னாக்க, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பது தொகுதி, முன்னாடி முப்பத்தொன்பது. ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக விளங்கிட்டார், பாஜகவை எதிர்த்தா தான் நம்ம இங்க கால் ஊன்ற முடியும். முன்னாடி முப்பத்தொன்பது ஜெயிச்சாங்க, இப்ப நாற்பதும் ஜெயிச்சிட்டாங்க. இதுல என்ன ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் அப்படின்னா, பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவரு தோத்து போயிட்டாரு, எல்முருகன் தோத்து போயிட்டாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் தோத்து போயிட்டாங்க, நயினார் நாகேந்திரன் தோத்து போயிட்டாங்க. இவர்களுடைய அந்த ஹை குவாலிட்டி கேண்டிடேட் என்று சொல்லக்கூடியவங்க எல்லாமே இன்றைக்கு ஹேண்டிகேப்பாக மாறி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அவருடைய தோல்வியை மக்கள் எழுதியிருக்கிறார்கள் தலையில். நீங்க வந்து மத உணர்வை தூண்டி மதவெறி பேச்சுக்களை பேசி இந்த தமிழ்நாட்டில் நீங்க கால் ஊன்ற நினைத்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு உங்களை தரைமட்டமாக்கி தவிடுபடியாகத்தான் ஆக்கும் என்பதை இந்த தமிழக மண் நிரூபித்திருக்கிறது. மக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னாக்க அவர்களுக்கு முடிவுரை எழுதியிருக்கிறார்கள். இதுல இன்னொரு சந்தோஷம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இஸ்லாமிய வேட்பாளர்கள் இதுல வந்து போன முறையை விட இந்த முறை வந்து இஸ்லாமிய வேட்பாளர்கள் அதிகமாக வெற்றி அடைந்திருக்கிறார்கள். யார் யாருங்கிறத நான் பேர் பட்டியலை வாசிக்கிறேன். என்ன அப்படின்னாக்கா மொத்தம் இருபத்தி ஆறு நபர்கள் இதுல வந்து வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இக்ரா சௌத்ரி அவர் வந்து உத்தரப்பிரதேசம். அதே மாதிரி வந்து மொஹிபுல்லா அப்படிங்கிறவர் ராம்பூர்ல ஜெயிச்சிருக்கிறாரு, அவரும் உத்தரப்பிரதேசம். அதே போன்று ஜியாவுர் ரஹ்மான் அப்படிங்கிறவரும் ஜெயிச்சிருக்கிறாரு, சம்பல்ங்கிற இடம், அதுல உத்தரப்பிரதேசத்துல தான் ஜெயிச்சிருக்கிறாரு. அப்சல் அன்சாரி அவரும் ஜெயிச்சிருக்கிறாரு. இம்ரான் மசூத் அவரும் ஜெயிச்சிருக்கிறாரு. குன்வர் டெனிஷ் அலி குன்வர் டெனிஷ் அலிங்கிறவரும் ஜெயிச்சிருக்கிறாரு. கலீல் ரஹ்மான், பாத் யூசுப், பதான் யூசுப், அருதாஹர் கான், எஸ் கே நூருல் இஸ்லாம், சஜிதா அகமத், இஷா கான் சௌத்ரி, அதே மாதிரி அசருதீன் உவைசி அசருதீன் உவைசி ஹைதராபாத்தில் வந்து தெலுங்கானால ஜெயிச்சிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி மேலே சொன்னவங்க பூராமே பாதி பேர் உத்தரப்பிரதேசம், பாதி பேர் வந்து மேற்கு வங்காளம். அதே போன்று வந்து ஆஹா சையத் ரூஹுல்லா மெஹதி ஜெயிச்சிருக்கிறாரு. மியான் அல்தாப் அகமது அப்படிங்கிறவரும் ஜெயிச்சிருக்கிறாரு. அப்துல் ரஷீத் ஷேக் அப்படிங்கிறவரும் ஜெயிச்சிருக்கிறாரு. முகமது ஜாவேத் அப்படிங்கிறவரும் ஜெயிச்சிருக்கிறாரு. ரஹிபுல் ஹுசைன் அப்படிங்கிறவரும் ஜெயிச்சிருக்கிறாரு. ஹபீஸ் ரஷீத் அகமது சௌத்ரிங்கிறவரும் ஜெயிச்சிருக்கிறாரு. மன்சூர் அலி கான், நம்ம ஊர் மன்சூர் அலி கான் கிடையாது, அங்க பெங்களூர் மத்திய கர்நாடகாவில் உள்ள மன்சூர் அலி கான்கிறவரும் ஜெயிச்சிருக்கிறாரு. சாபி பரம்பில் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்கிறாரு. முகமது பஷீர் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்கிறாரு மலப்புரத்துல, கேரளாவில். அப்துல் சமத் சமதானி அப்படிங்கிறவர் என்ன செஞ்சிருக்கிறாருனாக்க வடகரையில மலப்புரத்துல வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. முகமது ஹனிஃபா லடாக்ல ஜெயிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி முகமது ஹம்துல்லா சயீத் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்கிறாரு. நவாஸ் கனி ராமநாதபுரத்துல ஜெயிச்சிருக்கிறாரு. இப்படி இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கி இருபத்தி ஆறு நபர்கள் இந்த முறை ஜெயித்திருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சி அமைத்தாலும் இன்றைக்கு வந்து இழுபறி நிலையில தான் போய்கிட்டு இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க சமூக வலைதளங்கள்ல, போன முறையை வந்து தனித்து நின்று அவர்கள் பல வாக்குகளை பெற்றவர்கள். ஆனால் இன்றைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னாக்க, அகல பாதாளத்தில் வேறு வழியே இல்லாமல் மற்ற கட்சியினுடைய ஆதரவை நாடித்தான் இவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டிய சூழலுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தள்ளிவிட்டான். அவர்கள் இன்னும் இப்ப நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இவர்கள் இப்ப ஆட்சிக்கு வந்தாங்கன்னு வைங்களேன், ஒரு புறத்துல நமக்கு சந்தோஷம், மத்தியில் அவங்க ஆட்சி அமைத்தாலும் தமிழகத்துல அவங்க வரலையில அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். ஆஹ் பரவாயில்ல, காங்கிரஸ் போன முறையை விட இந்த முறை தன்னுடைய தவறுகளை திருத்தி கொண்டு வருந்தி கொண்டு ஜோடோ யாத்திரை என்ற பெயரில் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஜோடோ யாத்திரை அவர் பண்ண வேலையே அதுதான் மிகப்பெரிய. அதுக்கப்புறம் தான் இவங்க ரோட் ஷோலாம் பண்ணாங்க, மோடியை வச்சு ரோட் ஷோ பண்ணாங்க. எட்டு முறை தமிழகத்திற்கு வந்தும் ஒரு பிரதமர் எட்டு முறை தமிழகத்திற்கு வந்து ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இதை விட இழிவு அழிவு இந்த கட்சிக்கு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு இழி நிலையையும் இறைவன் அவர்களுக்கு ஏற்படுத்தியுள்ளான். அதே போன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அங்க காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியாக இருப்பதுதான் சிறந்தது. மோடி பிரதமராக மாட்டார் என்று இன்றைக்கு அரசியல் வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பாஜகவே ஆட்சி அமைத்தாலும் மோடி பிரதமராக முடியாது என்ற ஒரு கருத்தை தான் இன்றைக்கு அரசியல் வல்லுநர்களும் அதே போன்று விமர்சகர்களும் ஆய்வாளர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் வந்து முட்டிக்கிருச்சு, ஆகையால ஒரு குஜராத்தியை வந்து திரும்பவும் முதலமைச்சராக மாக்க மாட்டார்கள் என்ற ஒரு கருத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்துல வலுவான எதிர்கட்சியாக காங்கிரஸ் உருவெடுத்திருக்கிறது. நம்ம இஸ்லாமியரை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்க இன்றைக்கு சங்கிகள் பரப்புறாங்க, நீங்க வந்து கத்துனாலும் மோடி தான், கதறினாலும் மோடி தான் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் நமக்கு தனியடியெல்லாம் மெசேஜ் பண்றாங்க. நாங்க ஏன் கத்துறோம், நாங்க ஏன் கதறோம், மோடி வந்தான்னா ரா உங்க பாஷையில சொல்ல போனா ராமே ஆண்டாலும் ராமனை ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைன்னு ஒரு பாட்டு பாடுவாங்கல்ல. காங்கிரஸ் வந்தாலும் பிஜேபி வந்தாலும் இஸ்லாமியர்கள் பயப்பட போறது கிடையாது. ஏன்னா எங்க கையை உண்டி தான் நாங்க கரம்பாயிரும். எங்களுடைய போராட்டங்கள் மூலமாக, ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக, கம்யூனிஸ்ட் இந்து சொந்தங்கள், மாற்று மத சொந்தங்கள், மற்ற இயக்கங்கள் மூலமாகத்தான் எங்களுடைய கோரிக்கைகளை வைத்து நாங்கள் ரோட்டிலே இறங்கி வென்றெடுத்து கொண்டிருக்கிறோமே தவிர, காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுச்சு சொல்லுங்க பார்ப்போம். காங்கிரசினுடைய இன்றைக்கு வந்து இஸ்லாமியர்கள் பல முறை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது காங்கிரஸ் என்ன ஜோடோ யாத்திரை நடத்தி இருக்குது, கண்டன அறிக்கை விடுமே தவிர மற்றபடி களத்தில் இறங்கி போராடக்கூடியது இஸ்லாமியர்கள் தான். அந்த மாதிரிதான் நடக்க போகுது. ஆனா போன முறையை போன்று இந்த முறை நீங்க ரொம்ப வாலாட்ட முடியாது. ஏன்னாக்க எதிர்கட்சிகள் எல்லாமே என்ன ஆகுனாங்கனாக்க அவங்களுடைய கோரிக்கையை வைக்கும் போது அந்த கோரிக்கையை நீங்க நிறைவேற்றினால் மாத்திரமே நீங்க என்ன செய்ய முடியும்னா ஆட்சி அமைக்க முடியும். அவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லைனாக்க அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கையை நீங்க நிறைவேற்றல, அவங்க கேட்கறத நீங்க தரலை என்று சொன்னால் அவர்கள் ஆட்சி மாற்றம் செய்வார்கள் என்பதுதான் இதிலிருந்து விளங்குகிறது. ஆகையால இவர்கள் என்னதான் சூழ்ச்சி செய்தாலும் மக்ருல்லா மக்ருல்லாஹு வல்லாஹு ஹைருல் மாக்கரின், அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள். நீங்க ஓட்டு மிஷினை வச்சு சூழ்ச்சி செய்வீங்க, என்ன அதே போன்று வந்து அதிகாரிகளை வச்சு மிரட்டுவீங்க, இடி ரைடு விடுவீங்க, என்ன வகையான நீங்க வங்கி கணக்குகளை முடக்குவீங்க, இப்படி என்ன வகையான முயற்சிகளையும் சூழ்ச்சிகளை செய்தாலும் அல்லாஹ்வுடைய சூழ்ச்சி மிக கடுமையானது. ஆகையால இவர்கள் ஆட்சியில் அமரட்டும், மறுபடியும் பிஜேபி ஆட்சிக்கு வரட்டும், என்னதான் செய்யறாங்கன்னு பாத்துருவோம். இது வரைக்கும் என்ன செஞ்சாங்க அந்த அளவுக்கு கூட இப்போது செய்ய முடியாது. அந்த அளவுக்குத்தான் அவருடைய நிலைமை இருக்கிறது. ஆகையால இதுல இஸ்லாமியர்கள் அலட்டிக் கொள்ள தேவையே கிடையாது. இது நமக்கு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கிறது. மக்கள் சவுக்கடியும் சம்மட்டியடியும் கொடுத்திருக்கிறார்கள் இந்த தேர்தலில் என்பதுதான் இதிலிருந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆகிறதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.